Welcome to Pragana Tamil World. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, யூடியூப் ரீசெண்டாக இன்ட்ரடியூஸ் பண்ண சில ஃபியூச்சர்ஸை பார்க்க போறோம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஃபியூச்சர்ஸை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போறோம். நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்க சேனலை ஈஸியாக க்ரோத் பண்ணுறதுக்கான இதை தான் பார்க்க போறோம். நீங்க வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, ஒரு நோட்டிஃபிகேஷன் தெரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது நார்மல் ஹெல்ப், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்போட போயிட்டு நீங்களோட இதில் பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் நிறைய பேருக்கு இப்போதான் வருது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சேட் வித் கிரியேட்டர் சாட், அதாவது நீங்க உங்களுக்கு இருக்கிற டவுட்டு, அதுக்கப்புறம் உங்க சேனலை பத்தி எது டவுட் இருக்கு, அந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை நீங்க மற்றவங்களை பிலீவ் பண்ணலனா கூட நீங்க இங்கேயே கேட்டுக்கலாம். இங்க கூட வேணா பாருங்க, நான் லைவா வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர்ட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த மேக்ஸினி அப்படிங்கிறவங்ககிட்ட நான் லைவா பேசிக்கிட்டு இருக்கேன். Wish you luck for your channel and appreciate your time, please continue great work doing producing great quality videos. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இதை கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேட் வித் கிரியேட்டர் சப்போர்ட், இது வந்து இந்த ஆப்ஷன் புதுசா இருக்கும், நீங்களும் யூஸ் பண்ணிக்கங்க. நான் இவ்வளவு நேரம் அவர்கிட்ட சேட் பண்ணி எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு, நான் கேட்டேன். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ, அதாவது வந்து நீங்க வந்து ஏஜென்ட்டை கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது வந்து கிரியேட்டர் சப்போர்ட்டை கனெக்ட் பண்ணா I want to speak with, அதாவது நான் ஸ்பீக் பண்ணணும். இப்போதைக்கு இது இங்கிலீஷ்ல இருக்கு. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போர்ச்சுகலுக்கும் ஸ்பானிஷுக்கும் எக்ஸ்பெண்ட் பண்றாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய லாங்குவேஜுக்கு, அதாவது லோக்கல் லாங்குவேஜ், அதுக்கப்புறம் தான் நம்ம இந்தியன்ஸ் கூட பண்றாங்க. நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா do you know any other concern I may assist with you அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இன்னும் அவங்க என் கூட லைவ்ல தான் சேட் பண்ணுறாங்க. No thanks, everything is fine அப்படின்னு நான் போட்டுறேன். டேக் கேர்னு கூட போட்டுருந்தேன். இது எதுக்குன்னா நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க வந்து இதை பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்க யூடியூப் ஹெல்ப்ல போயிட்டு நீங்க கனெக்ட் வித் ஏஜென்ட்னு கொடுத்துட்டு உங்க சேனலை பத்தியோ மானிட்டேஷனை பத்தியோ பாலிசி சேஞ்ச் பத்தியோ உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ நீங்க பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா இதை நீங்க க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுவே கேட்கும், அந்த thanks for your chatting அவ்வளவுதான் அப்படின்னு வந்து உங்களுக்கு அந்த சேட் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? இது உங்களுக்கு தேவை அப்படின்னா கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா இமெயில் கான்வர்சேஷன் கூட வேணும் அப்படின்னா கூட நீங்க இது பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் இதோட மெயின் யூஸே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான். உங்களுக்கு வந்து இந்த சேட் வந்து நீங்க பண்ணிட்டு நீங்க வந்து நீங்க போய்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற நியூ ஃபீச்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இதை யூஸ் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான அப்டேட் தான் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ரெசல்யூஷன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீடியோ வந்து லோ குவாலிட்டியில அப்ளை பண்ணாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஹை குவாலிட்டியில, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க லோ குவாலிட்டியில அப்ளை பண்ணாலுமே உங்களோட வீடியோவை ஆட்டோமேட்டிக்காவே வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்பே, அதாவது ஏஐ பேஸ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வீடியோ குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்றது. எஸ்பெஷலி அவங்க எதுக்கு ஃபோக்கஸ் பண்றாங்கன்னா யூடியூப் ஆப் பேஸ் பண்ணி இந்த டிவி இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்றாங்க. இது உங்களோட பழைய வீடியோவும் இது பண்ணுவாங்க. இது யாருக்கு தெரியும்னா நமக்கு நீங்க இதுக்காண்டி எதுவும் பண்ணணுமா வைக்கணுமா அப்படின்னா நீங்க உங்களோட செட்டிங்ஸ் போங்க.
அதுக்கு யூடியூப்பே வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா சில இதை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த செட்டிங்ஸை நான் கிளிக் பண்றேன். செட்டிங்ஸை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கே தெரியும், சேனல்ல போயிட்டு அட்வான்ஸ் செட்டிங்ஸ்ல நீங்க அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷன் காட்டும் பாருங்க. அது டிஃபால்ட்டாவே டிக் ஆகி தான் இருக்கும். Video quality enhancement, let YouTube enhance your content visual audio quality. அதாவது உங்களோட விஷுவலையும் audio quality improve viewer experience. அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வீடியோவை அதுவே ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். இந்த ஆப்ஷன் வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா let YouTube enhance visual quality, அதாவது வீடியோ குவாலிட்டி, அதுக்கப்புறம் ஆடியோ குவாலிட்டி. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரீசெண்டா யூடியூப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது. இது வந்து நீங்க அட்வான்ஸ் செட்டிங்ஸ்ல போய் பாத்தீங்கன்னா வீடியோ குவாலிட்டி என்ஹான்ஸ்மெண்ட்ங்கிறது புதுசா இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க பாத்திருக்க மாட்டீங்க. டிஃபால்ட்டாவே அது வந்து செலக்ட் ஆகி தான் இருக்கும். அதனால நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல. அதாவது நம்ம மேனுவலா எதுவுமே பண்ண தேவையில்ல. அது டிஃபால்ட்டாவே வந்து பாத்தீங்கன்னா அது எடுத்துக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இதுவும் அப்படிதான், let's viewers hype my content. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா viewer can hype your videos no cost. அதாவது வந்து எதுவும் பே பண்ண தேவையில்ல, 3 டைம் வந்து வீக்லி பண்ணிக்கலாம் அப்படின்னு இது பண்ணுவோம். அதுக்கப்புறம் தேர்ட் பார்ட்டி வந்து இருக்கும், அது நம்ம வந்து பண்ண தேவையில்ல. தேர்ட் பார்ட்டிலாம் நீங்க எப்பவுமே அலோவ் பண்ணாதீங்க, தேவையில்லை. பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சூப்பர் இது எதுக்கு பண்றாங்க அப்படின்னா நம்மளோட வந்து பாத்தீங்கன்னா வீடியோ குவாலிட்டி லோவா இருந்தாலும் இன்க்ரீஸ் பண்றாங்க ஏஐ வச்சு. அதுக்கப்புறம் மெயினா என்ன, அதாவது அடுத்து மெயின் இம்பார்ட்டன்டான அப்டேட் என்னன்னா உங்களுக்கே தெரியும், நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வீடியோவோட தம்ப்நெயில் வந்து 2 MB இருக்கும் இல்லைங்களா? அதை வந்து பாத்தீங்கன்னா இப்ப 50 MB வேற வச்சுக்கலாம். அப்படின்னா நீங்க தம்ப்நெயில இன்னமும் வந்து நல்லா அல்ட்ரா இந்த 4K மாதிரி பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஃபியூச்சர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் வந்து ரீசெண்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இந்த ஹெல்ப்பை நீங்க யூஸ் பண்ணிக்கங்க. இது போக நீங்க நார்மலாவே யூடியூப் ஹெல்ப்லேயே நிறைய கத்துக்கலாம். இப்போ அடிஷனலா வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏஜென்டோட பேசலாம். ஏஜென்டோட பேசலாம்னா உங்களுக்கு என்ன டவுட் இருக்குங்கிறத நீங்களே கேட்டுக்கலாம். கண்டிப்பா ஃபியூச்சர்ல வந்து தமிழ் லாங்குவேஜும் வரலாம். இப்போதைக்கு வந்திருக்க லாங்குவேஜ் இதுதான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நானும் இதே மாதிரி மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Bye, take care.